வணக்கம். VTM செய்திகளுக்காக லலிதா. இன்று பிறந்த நாள் காணும் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டம். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஜூலை 7, 1859 பிறந்தார்.
இவர் ஒரு இந்திய அரசியல்வாதி, சமூக சீர்திருத்த செயல்பாட்டாளர், வழக்குரைஞர். சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினராக 1923 முதல் 1939 வரை இருந்தவர்.
தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் பழைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்திற்கு அருகில் உள்ள கோழியாளம் என்கிற சிற்றூரில் இரட்டைமலை என்பவருக்கு பிறந்தார்.
தெய்வ பக்தி மிகுந்த குடும்பத்தில் பிறந்ததால் இவருக்கு சீனிவாசன் என பெயரிட்டனர். தொடக்க பள்ளியில் தந்தையின் பெயரின் முன் எழுத்திற்கு பதிலாக தந்தையின் முழு பெயரையும் சேர்த்து எழுதிவிட்டார்கள். அதனால் இரட்டைமலை சீனிவாசன் ஆனார். கோழியாளத்திலிருந்து இவருடைய விவசாய குடும்பம் வறுமை, சாதிய கொடுமை காரணமாக தஞ்சை நோக்கி இடம்பெயர்ந்தது. அங்கும் சாதிய அடக்குமுறை தாண்டவமாடியதால் இவரது குடும்பம் அங்கிருந்து கோயம்புத்தூர் சென்றனர்.
வாழ்க்கை வரலாற்று நூல். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் 1939 அவருடைய தன் வரலாற்றை அவரே சுருக்கமாக எழுதி திவான்பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஜீவிய சரித்திர சுருக்கம் என்ற பெயரில் 30 பக்க அளவில் நூல் ஒன்றை வெளியிட்டார்.
இதனால் ஓரளவு அவரது இளமை காலம் குறித்தும் அவருடைய அரசியல் மற்றும் சமூக பணிகள் குறித்தும் அறிந்து கொள்ள முடிகிறது. கல்வியும் குடும்பமும். கோயம்புத்தூரில் இவர் கல்வி பயின்ற பள்ளியில் சுமார் 400 மாணவர்களில் 10 மாணவர்கள் தவிர மற்ற அனைவருமே பிராமண மாணவர்கள் என தன் வாழ்க்கை சுருக்கத்தில் அவரே எழுதியுள்ளார். வறுமை காரணமாக இவர் பள்ளி படிப்போடு முடித்துக் கொண்டார். 1857 ஆண்டில் ரங்கநாயகி அம்மாளை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 பெண் பிள்ளைகளும் 4 ஆண் பிள்ளைகளும் பிறந்தனர். நீலகிரியில் ஓர் ஆங்கிலேயர் நிறுவனத்தில் எழுத்தராக வேலைக்கு சேர்ந்தார். 10 ஆண்டுகள் அங்கு பணியாற்றிய பின் 1890 சென்னைக்கு வந்தார்.
தென்னாப்பிரிக்க பயணம். இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் 1900 ஆண்டில் வேலை தேடி தென்னாப்பிரிக்கா சென்றார்.
அங்கு நீதிமன்றத்தில் ஆவணங்களை மொழிபெயர்த்து கூறும் வேலையை பார்த்தார். 1921 தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பினார்.
சட்டசபை உறுப்பினர். மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தப்படி 1920இல் நடைபெற்ற தேர்தலின் போது சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினரானார். சட்டமன்ற செயல்பாடுகள். 22/8/1924இல் சட்டசபையில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை முன்மொழிந்தார். அவற்றில் 24/2/1925இல் அரசிதழில் வெளியிடப்பட்டது. எந்த வகுப்பை சார்ந்தவர்களும் பொது வழி அல்லது தெருவில் நடக்கலாம் என்றும், அதே மாதிரி அனைத்து அலுவலகங்களிலும் அனைத்து சாதியினரும் செல்லலாம் என்றும், பொது கிணறு, குளம், பொதுமக்கள் கூடும் இடங்களிலும் அனைவரும் பயன்படுத்தலாம் என்றும், இவற்றில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும், இது அரசின் கொள்கையாகும் என்று அறிவிக்கப்பட்டது. 1923 நவம்பர் முதல் 1939இல் சட்டசபை கலைக்கப்படும் வரை உறுப்பினராக பணியாற்றினார். மது ஒழிப்பு தீர்மானம், ஆலய நுழைவு தீர்மானம் போன்ற தீர்மானங்களை கொண்டு வந்தார். லண்டன் வட்டமேசை மாநாட்டில் பங்கேற்று டாக்டர் அம்பேத்கருடன் சேர்ந்து இருவரும் தயாரித்து கொடுத்த ஆவணம் நலிவடைந்த மக்களின் முழு உரிமையை பெற்றுத் தருவதாக அமைந்திருந்தது. மதமாற்ற கருத்து மாறுபட்ட கருத்தை கொண்டிருந்தார்.
இவரின் மறைவு. தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் 18 செப்டம்பர் 1945 அன்று 2:45 மணியளவில் பெரியமேடு பகுதியில் தன் 87ஆம் அகவையில் இயற்கை எய்தினார். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் புகழ். இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பணிகளை பாராட்டி பிரித்தானிய அரசு அவருக்கு ராவ் சாஹிப், திவான்பகதூர், ராவ் பகதூர் ஆகிய பட்டங்களை அளித்து சிறப்பித்தது. இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பணியை பாராட்டி திருவிக்கா அவர்கள் திராவிட மணி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். இந்திய நடுவண் அரசு 15/8/2000இல் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு செய்தது.
தென்னாட்டு அம்பேத்கர் என்று அழைக்கப்படும் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் அரிய தொண்டுகளை பாராட்டி அவருக்கு சென்னை கிண்டியில் மணிமண்டபம் அமைத்து அவரின் ஒவ்வொரு பிறந்த தினத்தன்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது.